எங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷம். என்னன்னு பாத்தீங்கன்னா, கோயம்புத்தூர்ல இருந்து வந்திருக்காங்க. ஏற்கனவே 2 டைம் 3 டைம் வந்துட்டு இப்படியே பார்த்துட்டு போயிருவாங்களாம். பொண்ணை வந்து கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்காங்களாம். அவங்க வெளிநாட்டுக்கு போறாங்களாம். அதனால அவங்களுக்கு என்னன்னா கல்லணை பார்த்துட்டு கண்டிப்பா அந்த கீதாக்கா வீட்டுக்கு போயே ஆகணும்னு சொன்னாங்களாம். அந்த சாதனாவும் சாதனா குழந்தையும் கண்டிப்பா பார்த்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப வந்திருக்காங்க. வந்துட்டு அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். அதை விட எங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பி, ரொம்ப சந்தோஷம்.
அதுவும் நாங்கள் சொன்ன வீட்டை வச்சு கண்டுபிடிச்சு வந்துட்டாங்க.
வீட்டை கண்டுபிடிச்சு வந்திருக்காங்க.
சரி, நாங்கள் எப்போதுமே யார் வீட்டுக்கு வந்தாலும் எப்போதுமே எடுக்க மாட்டோம். ஏன்னா எல்லாருக்குமே வீடியோ எடுக்கிறது பிடிக்காதுன்றதுக்காக நாங்கள் எடுக்க மாட்டோம். ஆனால் அவங்க வந்து நான் வீடியோ எடுக்கணுமானே அவங்க சரி சொன்னாங்க. அதனால் வந்து நான் காஃபி போட்டு கொடுத்து அவங்க உட்காந்துருக்காங்க. அவங்க யார் யார் அப்படின்றது காட்டுறோம். அம்மா அதுக்கு முன்னாடி வத்தெல்லாம் இருக்குது அப்படி
எங்கள்கிட்ட எப்போதும் வந்தாலும் என்ன கொடுப்போம்னு பார்த்தீங்கன்னா, முக்கால்வாசி அதுதான் மாவத்தை, கொத்தரை வத்தை, கத்திரி வத்தை, சுண்டை வத்தை, இது மாதிரிலாம் வர்றவங்களுக்கு. ஏன்னா அவங்களாம் வெளிநாட்டுல இருக்கிறவங்க. இன்னொன்று கோயம்புத்தூர் இந்த மாதிரிலாம் சரியா அவங்களாம் போடுறாங்களா என்னன்னு தெரியல. அதனால எப்போதும் கொடுத்துருவாங்க. நான் தான் அதை எடுக்கிறதுக்காக வந்துட்டேன்.
அம்மா காட்டுறேன்.
இனிமே அவங்க அம்மா காமிச்சிருவாங்க.
இவங்க தான் அம்மா, அக்கா. ஒவ்வொன்றையும் வீடியோவில் பார்த்து கரெக்டாக நான் என்ன சொன்னேன், ரஞ்சிதம்மா என்ன சொன்னாங்க, அப்பாயிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ அப்பாய் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லி சொன்னாங்கன்னு அக்கா தான் வந்து வெளிநாட்டில்.
அவங்களுக்காக நீ சொல்லு போய் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லு போய் சேனலை.
பை சொல்லு பையன், அப்பாய் சொல்லு பையன்.
போய் சிரிக்குது.
இங்கிட்டு திரும்பி கேமரா பார்த்தா சொல்லுவாங்க. சொல்லு பையன்.
போய் சொல்லு போய் சொல்லு போய் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்லு போய்.
சர்க்கரை பண்ணுங்க.
யார் பையன் சொல்லி கொடுத்தா?
ஆ?
யார் சொல்லி கொடுத்தா?
அந்த பாப்பா தான், சின்ன பாப்பா.
எந்த பாப்பா?
அங்க வெளிநாட்டுல இருக்கிற பாப்பா.
அச்சிதா பாப்பா. அதனால அக்கா வந்து நான் அடுத்த வாரம் வெளிநாடு போறாங்களா, இருந்தாலும் எங்களை நம்மளை பார்க்கணும்னு சொல்லிட்டு அக்கா வந்திருக்காங்க. அம்மா அண்ணா வந்து
கோயம்புத்தூர்ல இருந்து வந்திருக்கோம். ஆமா.
எங்களை பார்க்கறதுக்காக கோயம்புத்தூர்லேருந்து வந்திருக்காங்க அக்கா.
நல்லா பார்த்துக்கலாம்.
அது இல்லாமல் அக்காவும் ரெண்டு பேருமே வந்து கரெக்டாக நான் என்ன பேசுனேன், சாதனா என்ன பேசுனேன்றதை கரெக்டாக சொன்னாங்க. சாதனா குழந்தைய பார்க்கறதுக்காக வந்திருக்காங்க.
இப்படி சொல்லு பாயி, அந்த குரு சொல்றது, அச்சித்தா சொல்றது என்ன, சர்க்கரை பண்ணுன்னு சொல்லு.
அர்ஷிதா சொல்லு. ஆமாமா, ட்ரைனிங் ஃபுல்லா கோவத்துல இங்க இருந்த போதானே ட்ரைனிங்.
அது சொன்னதுல இருந்து நான் சொல்றது.
அதான் அதான்.
ஃபர்ஸ்ட் எது எடுத்தாலும் அப்பாய் கொடுக்கல சாப்பிடறதுக்கு. சொல்லுங்க அப்பாயி, எப்படி இருக்கு?
அவ அங்க தோசையெல்லாம் எடுத்துட்டு வந்து அப்பாய்க்கு இங்க கொடுப்பாளுங்க.
ஆமா,
ஆமா.
முதல்ல
சுட்டு கொடுக்கணும்.
அப்பா தான் டெஸ்டிங்.
அப்பாயும் மீன் குழம்புல வைப்பாங்களேங்க.
நல்லா
எல்லாம் ஒட்டுக்கா போட்டு வைப்பாங்க.
எல்லாம் ஒட்டுக்கா போட்டு.
ஆமா, அவங்க வைக்கிறது வந்து கருவாட்டு குழம்பு, மீன் குழம்பு தான் மெயினாவே வைப்பாங்க.
எல்லா காயும் இருக்கும். ஒரு காய் விடாது, எல்லா காயும். வீட்டுல என்ன எத்தனை காய் இருக்கோ அத்தனை காய் அந்த குழம்புல இருக்கும்.
இதுல அப்பாயி யாராச்சும் அப்படி சொல்லிட்டாங்கனாவே அப்பாய்க்கு வெக்கம் தாங்காது. ஏன்னா அப்பாயோட அங்க அண்ணன் பசங்க எல்லாம் போனோடனே வம்பிழுப்பாங்களா, அது மாதிரி நீ மீன் குழம்பு நல்லா வைக்கிற அப்படின்ட்டு.
ஓ சரி சரிங்க.
அதனால
அவங்க
அக்கா எல்லாம் ஒரு நாளைக்கு மீன் குழம்பு ஆக்கி கொடுத்து அனுப்பிட்டா அப்படின்னு கேட்கறேன்.
நான் அதான் சொன்னேன் அப்பாயி கிட்ட. எங்க ஊர்ல வந்து எங்க அம்மாங்கெல்லாம் பண்டிகைக்கு 3 மாசத்துக்கு தான் 3 பண்டிகை சீர் தருவாங்க. அப்பாயி வந்து இன்னும் அவங்க பொண்ணு வீட்டுக்கு சீர் எடுத்து போறது பார்த்தா எனக்கு ஆசையா இருக்கு
சரி. ஆமா ஆமா ஆமா.
பொங்கலுக்கு கொண்டு கொண்டு கொடுத்துட்டு வருவேன்.
அப்படின்னு அப்பாட்ட சொன்னேன் நானு.
ம்.
அத பொங்கலுக்கு.
பொங்கலுக்கு அது அம்மா கொடுக்கும், கொண்டு போய் கொடுத்துட்டு வருவேன்.
ம்.
அது ஒரு பொண்ணு தானே, அது எப்போதுமே அது
இல்ல இந்த வயசுலயும் இந்த காலத்துல கொண்டு போய் கொடுக்கறது வந்து எனக்கு ரொம்ப பெருமையாவும் இருக்கு, ரொம்ப சந்தோஷமாவும் இருக்கு.
ஆமா ஆமா கொடுப்பாங்க.
நம்ம இருக்கிற விரல தானே. இப்ப அம்மா இல்லை உனக்கு கொடுக்கலன்னு சொல்ற, நம்ம இருக்கிற விரல அதுக்கு கொடுக்க வேண்டியதுதான். ஒரு பொண்ணு ஒரு பையன்தான்.
இல்ல எங்க ஊர் சைடுல அப்படி எல்லாம் கொடுக்க மாட்டாங்க. ஒரு 3 பண்டிகை கொடுத்துட்டு அப்புறம் ஏதோ நான் போய்க்கலாம் வந்துக்கலாம்.
இது கடைசி விரல அதுங்களுக்கு கொடுக்கறது.
இதெல்லாம் பார்த்தா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, பெருமையாவும் இருக்கு, ஆதங்கமாவும் இருக்கு. நல்லா செய்யுங்க.
விடுங்க, உங்களுக்கு பொங்கலுக்கு அப்பா சீர் கொடுக்க சொல்றேன்.
சரி.
எடுத்தாச்சி.
இது வந்து கத்திரி வத்த, மோர் மிளகா, இது வந்து சுண்ட வத்த, இது வந்து மாவத்த.
கொத்தரை வத்தல், மோர் மிளகா, சுண்ட வத்தல், மாவத்தல். ஆமா போமா, அவங்க கிளம்பிட்டாங்க. ம்.
பாத்திரமெல்லாம் கழுவி வைப்பீங்க.
வந்து புளிக்குழம்பு பருப்பு குழம்பு வச்சுக்கலாம். வெந்நீர்ல காய் மாதிரியே வெந்நீரை வச்சு இதை போட்டுட்டீங்கன்னா அப்படியே பொத பொதன்னு ஊறிடும்.
இந்த மாதிரி இது ரொம்ப இருக்கு,
வாங்க.
ஐயோ.
அதை கொஞ்சம் ஊற போட்டு
இல்ல
அவங்களுக்கு கொடுத்தேன் அந்த அம்மாவுக்கு. அவங்க எண்ணெயில போட்டு வறுத்து சாப்பிட்டுட்டு சூப்பரா இருக்குங்கிறாங்க. நீங்க வேணா இதையும் எண்ணெயிலே வறுத்து சாப்பிட்டு பாருங்க.
நல்லா இருக்கும்.
கும்பலா இருக்கிறதுனால நல்லா இருக்கா?
மிளகு மிளகு மொட்டை. ஆனால் இந்த
நீங்க வந்ததுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
நாங்களும் பேசுறப்ப காலை வேலை மாலை வேலை தண்ணி அந்த பாசம் எங்களுக்கும் அப்படியே வருது இல்லையா?
ஆமா ஆமா ஆமா. காலை தண்ணி மாலை தண்ணி. சாப்பாடு
வேற ஒண்ணும் இல்லையா அங்க?
என்னது
ரஞ்சித் போறான்.
என்னது?
அதுக்கு பூ பறிச்சு எடுத்துட்டு போறீங்களா?
தெரியல, எங்க
ஏன் இல்லைங்க எங்க
ஒரு பாய் சொல்லிட்டு போங்க.
பாய். சீக்கிரம் பிரியங்காவுக்கு கல்யாணம் நடக்கணும், அதுக்கு நாங்கெல்லாம் வரணும்.
ஓகேக்கா, ஓகேம்மா.
உங்களோட ஆசீர்வாதம்.
உங்க ஆசீர்வாதம்.
நம்ம வீட்டுல பூத்த பூ. சேர்ல உட்காந்துருக்கிறது முகில்.
அவங்களுக்கு முடியாதனால எப்போதுமே சேர் தான் பழக்கம்.
இது மயில்.
அதனால அவங்க சேர்ல தான் இருப்பாங்க.
அது 10 வயசுக்கு மேல ஆயிடுச்சு அதுக்கு. அதனால அவர் சேர்ல விட்டு இறங்க மாட்டாரு.
வயசாயிடுச்சு.
இல்ல.
முகில் முகில்,
அவரு ஜில்லு அவங்க.
இந்த வீடு நல்லா வெளியாயிடுச்சு. 3 மணி ஆயிடுச்சா? நல்லா செலவு பண்றீங்க.
சரி.
போயிட்டு போனடி.
பாய் பாய்.